Welcome to my channel. நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்குறோன்னா, canva ஆப்பை யூஸ் பண்ணி ஒரு போஸ்டர் எப்படி கிரியேட் பண்ணலாம் அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து ப்ளே ஸ்டோர் போங்க. ப்ளே ஸ்டோரில் போய் ஃபஸ்ட்டு சர்ச் ஆப்ஷனில் போய் can one type பண்ணுங்கள். Can one type பண்ணிங்கன்னா இந்த மாதிரி தான் ஓப்பன் ஆகும். இதில் வந்து நான் வந்து canva வந்து இன்ஸ்டால் பண்ணிட்டேன், அதனால் எனக்கு இன்ஸ்டால் காமிக்குது. நீங்கள் ஃபஸ்ட்டு அப்போ தான் டவுன்லோட் பண்ண போகிறீங்க அப்படின்னாக்கி இதில் வந்து இன்ஸ்டால் ஓப்பன் இருக்கிற அந்த இடத்துல வந்து இன்ஸ்டால்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதை கிளிக் பண்ணிடலாம். உங்களுக்கு வந்து இந்த ஆப்பு டவுன்லோட் ஆயிரும். இந்த மாதிரி இந்த ஆப்பு இல்லைன்னா ஃபஸ்ட்டு ப்ளே ஸ்டோர் போய் டவுன்லோட் பண்ணி வச்சுடுங்க. canva app download ஆனோடனே இந்த மாதிரி தான் இருக்கும். இதில் வந்து ஓப்பன் இருக்கும், இந்த ஓப்பனை கிளிக் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு டவுன்லோட் பண்ணி ஓப்பன் பண்ணும்போது வந்து நிறைய பர்மிஷன் கேட்கும், அதுக்கெல்லாம் நீங்கள் அலோவ் கொடுத்துடுங்க. இதில் வந்து யூடியூப் தம்ப்நெயில் ஓப்பன் பண்ணலாம். இப்போ வந்து ஒரு யூடியூபர்ஸ் இருந்தால் யூடியூப் தம்ப்நெயில் ஓப்பன் பண்ணலாம், யூடியூப் பேனர்ஸ் ரெடி பண்ணலாம், போஸ்டர்ஸ் நிறைய ரெடி பண்ணலாம், ஃபேஸ்புக் போஸ்டர் பண்ணலாம், வீடியோ மூலம் போஸ்டர் ரெடி பண்ணலாம். அப்படி நிறைய இது ஆப்ஷன் இருக்குது. இதில் உங்களுக்கு எந்த இது வேணுமோ நீங்கள் அதை சூஸ் பண்ணி அதுக்கேற்ற போஸ்டர் ரெடி பண்ணலாம். நான் இப்போ வந்து ஒரு சிம்பிளாக ஒரு போஸ்டர் ரெடி பண்ண போகிறேன். அதுக்கு நான் வந்து இதில் வந்து இந்த போஸ்டர்ஸ்லேயே வந்து நான் ஒரு இமேஜை சூஸ் பண்ண போகிறேன். இந்த ஏரோவை கிளிக் பண்ணியெல்லாம் நிறைய வரும், அது ரிலேட்டட் நிறைய டெம்ப்ளேட் வரும். உங்களுக்கு எது வேணுமோ நீங்கள் அதை சூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து இப்போ வந்து இதில் வந்து நான் இதில் இப்போ இந்த இது வந்து பெய்டு, அதாவது என்ன இருக்குல்ல க்ரோன் மாதிரி போட்டு சில மொபைலில் வந்து பெய்டுன்னு காமிக்கும். அப்படி இருந்துச்சுன்னா அது வந்து ஃப்ரீயாக நம்ம எடுக்க முடியாது, அமௌண்ட் பே பண்ணி எடுக்க முடியிருக்கும். நீங்கள் அமௌண்ட்டு பே பண்ணி பண்ணுறதெல்லாம் பண்ணாதீங்க. அந்த மாதிரி சிம்பிள் இருக்குல்ல, க்ரோன் சிம்பிள், அதாவது ஒரு கிரீடம் மாதிரி இருக்கலாம் சிம்பிள், இதெல்லாம் வந்து அமௌண்ட்டு பே பண்ணி எடுக்க வேண்டியது. இதெல்லாம் பண்ணாங்க. நீங்கள் ஃப்ரீயாக நிறையா இருக்கும், ஃப்ரீயாக இருக்கிறத மட்டும் ஓப்பன் பண்ணி போஸ்டர் ரெடி பண்ணுங்க. நான் இப்போ இது ஃப்ரீ தான், நான் இதர போஸ்டர் ரெடி பண்ண போகிறேன். நான் இந்த பிக்சரை தான் சூஸ் பண்ணியிருக்கேன். இதில் வந்து நீங்கள் என்ன வேணுமோ அதுக்கேற்ற நீங்கள் சேஞ்ச் பண்ணலாம். இப்போ வந்து நான் வந்து இதில் வந்து இந்த பிக்சரை சேஞ்ச் பண்ணலாம். நீ இதில் நான் என்ன ஜாப் ரிலேட்டடாக போஸ்டர் ரெடி பண்ணணும் அந்த ஜாப் ரிலேட்டடாக இதில் வந்து நான் இந்த சென்டென்ஸ் எல்லாம் நான் மாற்றிக்கலாம். இது எப்படி எடிட் பண்ணணுன்னா, ஃபஸ்ட்டு வந்து இதில் வந்து செலக்ட், இப்போ நான் க்ரோ your business இருக்குல்ல, இதை செலக்ட் பண்ணோம்னா இந்த டெலிட் சிம்பிள் கொடுத்தோம்னா அப்படியே ஃபுல்லாக ரிமூவ் ஆகிரும். அதுவே நம்ம எடிட் ஆப்ஷன் கொடுத்தா அந்த இடத்துல வந்து நம்ம டைப் பண்ணுறதாக மாறும். சரி, நான் இப்போ வந்து இதில் வந்து எடிட் கொடுக்குறேன்.
நான் SBO ஜாப்ஸ்ன்னு டைப் பண்ணியிருக்கேன். அதை வந்து உங்களுக்கு எங்கே மூவ் பண்ணி வைக்கணுமோ அதை எப்படி மூவ் பண்ணணும்னா, இதில் லைட்டாக டச் பண்ணால் போதும். டச் பண்ணோன்னே இந்த மாதிரி ப்ளூ மாதிரி ஒரு லைன் வரும். நீங்கள் அதை வந்து எங்கே அப்படி மூவ் பண்ணணுமோ அப்படியே அந்த இடத்துல மூவ் பண்ணி கொண்டு வச்சுக்கலாம். அடுத்து வந்து நான் இந்த பிக்சரை சேஞ்ச் பண்ணலான்னு இருக்கேன். என்ன பிக்சர் நான் இதில் வைக்க போகிறேன்னு, ஏதாவது பிக்சர் சேஞ்ச் பண்ணேன்னா என்ன பண்ணணும்னா, கேலரிக்கு போங்க. கேலரியில் போய் வந்து என்ன இருக்குல்ல கேலரி, இந்த கேலரியை சூஸ் பண்ணுங்கள். சூஸ் பண்ணும்போது இந்த மாதிரி பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் வந்து நீங்கள் இப்போ இந்த ஏரோவை கிளிக் பண்ணிடலாம். தனித்தனியாக ஸ்க்ரீன்ஷாட்டில் உள்ள இமேஜ் தனியாக. இப்போ நான் இந்த ஏரோ கிளிக் பண்ணுறேன். கிளிக் பண்ணும்போது வீடியோஸ் தனியாக, இமேஜஸ் தனியாக, மூவிஸ் தனியாக, பிளாக் ஹோல்னு தனித்தனியாக நான் என்னென்ன கேலரியில் என்னென்ன வச்சுருக்கேனோ அது தனித்தனியாக ஓப்பன் ஆகும். நான் இப்போ இதில் வந்து ஸ்க்ரீன்ஷாட்டில் தான் நான் சூஸ் பண்ண வேண்டிய இமேஜ் இருக்குது. அதனால் ஸ்க்ரீன்ஷாட்டை சூஸ் பண்ணுறேன். நான் இந்த இமேஜ் தான் சூஸ் பண்ண போகிறேன். அப்போ இதே என்னாச்சுன்னா இந்த இடத்துல நீங்கள் செலக்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு செலக்ட் பண்ணோன்னே ஆட் டு பேஜ்னு வரும். இதை கிளிக் பண்ணுங்கள். இதை கிளிக் பண்ணோன்னே இங்கே வந்துச்சான்னா இந்த இடத்துல இனி நான் இதை வந்து சேஞ்ச் பண்ண போகிறேன். ஃபஸ்ட்டு இந்த பிக்சருக்குள்ளே நான் இதை மாற்ற போகிறேன். அதை அப்படியே கரெக்டாக மூவ் பண்ணி அந்த இடத்துல வச்சா போதும், அந்த பிக்சர் வந்து ஃபிக்ஸ் ஆயிரும். அதேமாரி இப்போ இதில் எதெல்லாம் சேஞ்ச் பண்ணணுமோ நான் சேஞ்ச் பண்ணிக்கலாம். இப்போ இதில் ஃபோன் நம்பர் சேஞ்ச் பண்ணணுமா, இதை கிளிக் பண்ணிவிட்டு எடிட் கொடுத்தா போதும். அதில் வந்து நம்ம என்ன நம்பர் டைப் பண்ண நினைக்கிறோமோ அதை டைப் பண்ணால் போதும், சேஞ்ச் பண்ணிடலாம். இல்லை பாயிண்ட்ஸ் சேஞ்ச் பண்ணணுமா, இந்த பாயிண்ட்ஸ் சேஞ்ச் பண்ணணுமா, அதுமாரி பண்ணிக்கலாம். அடுத்து வந்து நீங்கள் ஏதாவது ஒரு டெக்ஸ்ட் நீங்கள் வேறு எக்ஸ்ட்ரா எதாவது ஆட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த டெக்ஸ்ட்டுன்னு இருக்கா, இதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணி ஹெட்டிங்கிற இடத்துல டைப் பண்ணிங்கன்னா இல்லை டார்க்கானாலும் போல்டாக டார்க்காக பெரிய லெட்டர்ஸாக வரும். இதில் வந்து கொஞ்சம் மீடியம் லெட்டர்ஸ் இருக்கும், கொஞ்சம் டார்க்காக இருக்கும். இது வந்து டார்க்காக இருக்காது, சிம்பிளாக லைட்டாக சும்மா சின்ன லெட்டர்ஸ் மாதிரி தான் இருக்கும், ஆனால் டார்க்காக இருக்காது. நான் இப்போ இதில் வந்து ஹெட்டிங்கில் வந்து செலக்ட் பண்ணிவிடேன். இதில் நான் எனக்கு என்ன ஹெட்டிங் டைப் பண்ண தோணுதோ நான் அந்த ஹெட்டிங்கை இதில் டைப் பண்ணிக்கிறேன். டைப் பண்ணிட்டேன்னா நான் இதை இப்போ வந்து எங்கே மூவ் பண்ணி வைக்கணுனாலும் வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு நான் அதுக்கு நான் இதில் தான் மூவ் பண்ணி வைக்க போகிறேன். அப்போ அவர் சர்வீசஸ் எனக்கு வேண்டாம், அதை நான் என்ன பண்ண போகிறேன், டெலிட் பண்ண போகிறேன். டெலிட் பண்ணோன்னா என்ன பண்ணால் செலக்ட் பண்ணுங்கள். செலக்ட் பண்ணோன்னே இந்த மாதிரி டெலிட் ஆப்ஷன் வருதா, இதை கிளிக் பண்ணலாம். அந்த இடத்துல உள்ள பிக்சரோ இல்லை வேர்ட்ஸ் இருந்தாலும் டெலிட் ஆயிரும். நான் இப்போ இந்த டீட்டெயில்ஸை அப்படியே மூவ் பண்ணி கொண்டு நான் இங்கே கொண்டு இதில் கொண்டு வைக்கிறேன். சரியா? இப்படி தான் நம்ம வந்து நம்மளுக்கு ஏதாவது பிக்சர் ஆட் பண்ணிவிடணும், டெலிட் பண்ணி நான் டெலிட் பண்ணிவிட்டு வேறு டெக்ஸ்ட் எதாவது ஆட் பண்ணிக்கலாம். இல்லைன்னா அதில் இருக்க டெக்ஸ்ட்டை ரிமூவ் பண்ணிட்டு வேறு டெக்ஸ்ட்டை ஆட் பண்ணலாம். இப்போ நான் இந்த இடத்துல இதை நான் ரிமூவ் பண்ணிவிட்டு எடிட் பண்ணிவிட்டு நான் இதில் வேறு ஒரு மெயில் ஐடி கொடுக்குறேன்னு வச்சுக்கலாம். அதுக்கு என்ன பண்ணால் ஃபஸ்ட் செலக்ட் பண்ணுங்கள். செலக்ட் பண்ணிவிட்டு எடிட் கொடுங்க. எடிட் கொடுத்துட்டு உங்களுக்கு என்ன வெப்சைட் கொடுக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதை இதில் டைப் பண்ணுங்கள்.
டைப் பண்ணிட்டு நான் இப்போ வந்து இதை வந்து நான் எனக்கு கலர் சேஞ்ச் பண்ணணும் அப்படின்னு இருந்ததுன்னா ஒன்றும் இல்லை, நான் என்ன பண்ணேன்னா இந்த இடத்துல செலக்ட் பண்ணிவிட்டு செலக்ட் பண்ணோன்னே இந்த மாதிரி கீழே நிறைய ஆப்ஷன் வருதா, இதை செலக்ட் பண்ணோம்னா ஃபாண்டோட ஸ்டைலை நான் மாற்றிக்கலாம். இப்போ எனக்கு எந்த ஸ்டைல் வேணுமோ நான் அதுக்கு இதில் அதில் மாற்றி வச்சுக்கலாம். இப்போ வந்து நான் இந்த ஸ்டைல் எடுத்திருக்கேன், மாற்றிக்கலாமா? மாறிட்டா இதை செலக்ட் பண்ணால் இதில் செலக்ட் பண்ண உடனே இங்கே சேஞ்சஸ் ஆகிரும். அடுத்து வந்து எனக்கு வந்து இதை வந்து நல்லா பாண்டு சைஸாக பெருசாக மாற்றணும் அப்படின்னாக்கி இந்த இடத்துல பாண்டு சைஸ்ன்னு இதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிவிட்டு கொஞ்சம் இந்த இடத்துல அந்த ஆரோ மாதிரி இருக்கா, இதை அப்படியே மூவ் பண்ணிடலாம். அதுக்கேற்ற அது சேஞ்ச் ஆகிட்டே இருக்கும். அடுத்து நான் இது கலர் எனக்கு கலர் வேண்டாம், வேறு கலர் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த இடத்தையே அப்படி லைட்டாக இப்படி இதை அப்படியே மூவ் பண்ணிட்டு வந்தீங்கன்னா கலர்னு இருக்கும், அந்த கலரை கிளிக் பண்ணுங்கள். அதாவது உங்களுக்கு இதில் எது மாற்றணுமோ அதோட செலக்ட் பண்ணிவிட்டு அந்த கலரை கிளிக் பண்ணிடலாம். இதில் என்ன கலர் வேணுமோ நீங்கள் மாற்றிக்கலாம். நான் இப்போ பிங்கை செலக்ட் பண்ணி செலக்டடாக சேஞ்ச் ஆல் கொடுத்தீங்கன்னா எல்லாத்துக்கும் அதே கலர் மாறிடும். சப்போஸ் எனக்கு இந்த இடத்துல கலர் சேஞ்ச் பண்ணணும்னா இந்த டீட்டெயில்ஸ் இதில் கலர் சேஞ்ச் பண்ணணும் அப்படின்னாக்கி நான் இந்த இடத்துல செலக்ட் பண்ணிவிட்டு செலக்ட் பண்ண உடனே கீழே 1 மினிட் செலக்ட் பண்ண உடனே இந்த மாதிரி ஓப்பன் ஆகுதா, கீழே இப்படி ஓப்பன் ஆகிரும். இதில் வந்து கலர் பண்ணனா கலர் பண்ணிக்கலாம், எடிட் பண்ணால் பண்ணிடலாம். அது நமக்கு என்ன தோணுமோ பண்ணிக்கலாம். நான் இப்போ வந்து கலர் மாற்ற போகிறேன். இதில் வந்து நான் இப்போ வந்து இதில் வந்து என்ன கலர் கொடுக்க போகிறேன்னா ப்ளூ. உங்களுக்கு நீங்கள் இதில் ஒவ்வொரு கலர் செலக்ட் பண்ண செலக்ட் பண்ண அங்கே மாறிக்கிட்டே இருக்கும். உங்களுக்கு எந்த கலர் நல்லா இருக்குன்னு தோணுதோ அதுக்கேற்ற நீங்கள் செலக்ட் பண்ணி வச்சுக்கலாம். நான் இப்போ இந்த டீட்டெயில்ஸ்க்கு நான் இந்த colour blue colour violet colour select பண்ணி வச்சுருக்கேன். அப்புறம் இதை எங்கே மூவ் பண்ணணுமோ மூவ் பண்ணிக்கலாம், அட்ஜஸ்ட் பண்ணணும் பண்ணிடலாம். இப்படி தான் ஒரு போஸ்டர் நம்ம ரெடி பண்ணணும். இப்படி ரெடி பண்ணாதான் நம்ம எப்படி டவுன்லோட் பண்ணணும்னா இதில் வந்து வீடியோவில் வந்து அனிமேஷன் பண்ணுறது எல்லாமே இருக்குது. அதை நான் இதை எப்படி டவுன்லோட் பண்ணணும் அப்படிங்கிறத சொல்லிவிட்டு அடுத்த அனிமேஷனை பற்றி சொல்லி தரேன். ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும்னா இந்த இடத்துல மேலே ஆரோ, அந்த ஆரோவை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண உடனே இந்த மாதிரி ஷோ ஆகும். சரி, அதாவது இந்த ஆரோவை கிளிக் பண்ணோன்னே இந்த மாதிரி ஷோ ஆகும். இதில் வந்து டவுன்லோடுன்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது, அந்த டவுன்லோடை கிளிக் பண்ணுங்கள். டவுன்லோடை கிளிக் பண்ணோன்னே அடுத்து ஒரு டவுன்லோட் மாதிரி ஒரு பேஜ் கிளிக் ஆகும், ஓப்பன் ஆகும். இந்த டவுன்லோடில் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணும்போது நமக்கு வந்து நம்ம எடிட் பண்ண போஸ்டர் வந்து இதில் ரெடி ஆயிரும். இப்போ இது ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து நம்ம எங்கே ஷேர் பண்ணணுமோ ஷேர் பண்ணிக்கலாம், இல்லைனா நம்ம கேலரிலையுமே அது சேவ் ஆகி தான் இருக்கும். நான் இப்போ இதை வாட்ஸ்அப்பில் நான் ஷேர் பண்ணிக்கிட்டேன். வாட்ஸ்அப்பில் இது ஷேர் ஆகிடுச்சு. இந்த மாதிரி நம்ம ஷேர் பண்ணிக்கலாம், இல்லைனா நம்ம அது கேலரியிலே வந்து நமக்கு அது ஓப்பனில் தான் இருக்கும்.
கேலரிலே வந்து சேவில் தான் இருக்கும். நம்ம ஃபஸ்ட்டு வந்து ஒரு போஸ்டர் க்ரியேட் பண்ணோம். இப்போ ஒரு வீடியோவிலே வந்து நம்ம வந்து லெட்டர்ஸ் எல்லாம் அனிமேஷன் பண்ணுறது, இல்லைன்னா அதிலே வந்து நம்ம இமேஜை ஆட் பண்ணுறது, ஏதாவது ஒரு இமேஜ் ஆட் பண்ணுறது, அப்படி ஏதாவது பண்ணலாம். அது எப்படி பண்ணலாம்னு இப்போ பார்ப்போம். நான் அதுக்கு வந்து என்ன எடுக்க போகிறேன்னா, ஃபஸ்ட்டு வந்து மொபைல் வீடியோஸை தான் நான் இதில் சூஸ் பண்ண போகிறேன். இந்த இடத்துல மேலே மொபைல் வீடியோஸ் இருக்குது, இதை தான் நான் சூஸ் பண்ணுறேன். நான் இதில் இந்த வீடியோ செலக்ட் பண்ணியிருக்கேன். இதிலே நம்ம என்ன செய்யலாம்னா, இப்போ இந்த லெட்டர்ஸ் வந்து நம்ம எப்படி போஸ்டர் ரெடி பண்ணும்போது எடிட் பண்ணோமோ அதேமாதிரி எடிட் பண்ணி நமக்கு ஏதாவது இது என்ன தேவையோ அதை நம்ம மாற்றிக்கலாம். இப்போ நான் இதில் இப்போ இதான் டைப் பண்ணுறேன். இந்த மாதிரி நமக்கு என்ன தேவையோ, நம்ம என்ன போஸ்டர் ரெடி பண்ணுறோமோ அந்த மாதிரி இதில் ஹெட்டிங் நம்ம மாற்றிக்கலாம். அடுத்து வந்து இதுலேயே வந்து இதே நம்ம செலக்ட் பண்ணி வந்து பாண்டு ஸ்டைலில் மாற்றிக்கலாம். இப்போ வந்து இந்த பாண்டு விட வேறு பாண்டு பெட்டராக இருக்கணும், அந்த பாண்டை மாற்றிக்கலாம். நம்ம இங்கே செலக்ட் பண்ண செலக்ட் பண்ண அங்கே சேஞ்ச், இங்கே நம்ம செலக்ட் பண்ண செலக்ட் பண்ண அங்கே வந்து சேஞ்ச் ஆகிட்டு இருக்கும். லெட்டர்ஸ் எந்த மாதிரி நம்ம வைக்கணும்னு ஆசைப்படுறோமோ அந்த மாதிரி வச்சுக்கலாம். இப்போ இதில் ஹேண்ட் ரைட்டிங் செலக்ட் பண்ணோம்னா இதில் வேறு ஸ்டைல்ஸ் வரும். இந்த ஸ்டைல் மாதிரி இதில் என்ன ஸ்டைல் வேணுமோ அந்த மாதிரி நம்ம சூஸ் பண்ணி வச்சுக்கலாம். அடுத்து வந்து இதிலே நம்ம என்ன பண்ணலாம்னா, பாண்டு சைஸை இதோட பெருசாக மாற்றினாலும் மாற்றிக்கலாம். இப்போ இதை இந்த இடத்துல செலக்ட் பண்ணிவிட்டு, செலக்ட் பண்ணால் கீழே ஆப்ஷன் நிறையா வருது. இதில் வந்து டெக்ஸ்ட்டு ஸ்டைலை மாற்றலாம், அதுமாதிரி பாண்டு சைஸை மாற்றலாம். நம்ம இப்போ பாண்டு சைஸை மாற்றலாம், எவ்வளோக்கு வேணுமோ மாற்றிடலாம், இல்லை கம்மியானாலும் கம்மியாக குறைச்சிக்கலாம். இப்போ அந்த ஏரோவை இங்கே மூவ் பண்ணிடலாம் கம்மியாகும், அதுவே இங்கே மூவ் பண்ணிடலாம் அதிகமாகும். அடுத்து இதில் வந்து ஏதாவது ஃபோட்டோஸ் ஆட் பண்ணணும் அப்படின்னு நினச்சோம்னா, இதில் நம்ம இதில் ஏதாவது ஃபோட்டோஸ் ஏதாவது ஆட் பண்ணணும்னு நினச்சோம்னா இந்த கேலரியை செலக்ட் பண்ணிக்கலாம். நம்மளோட கேலரியில் ஒரு ஃபோட்டோஸ் வரும், அதை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். நான் இப்போ இந்த ஃபோட்டோ சூஸ் பண்ணுறேன். சூஸ் பண்ணால் ஆட் டு பேஜ் வருதா? இப்போ நான் ஆட் டு பேஜ் கொடுத்துக்கிட்றேன். இப்போ நான் சூஸ் பண்ண ஃபோட்டோ இதில் வந்துடுச்சா? அதேமாரி இந்த லெட்டர்ஸை நம்ம அனிமேஷன் பண்ணனாலும் பண்ணலாம். அதுக்கு நம்ம என்ன பண்ணணும்னா, இதை ஃபஸ்ட்டு சூஸ் பண்ணுங்கள். சூஸ் பண்ணோன்னே இதில் கீழே வந்து இப்போ இந்த டைப்ரைட்டர் இருக்கும், இல்லைன்னா அனிமேஷன், அதாவது அனிமேஷன் தான் இருக்கும். நான் இதுக்கு முன்னே வந்து டைப்ரைட்டிங் ஸ்டைலில் சேஞ்ச் பண்ணால் இதில் டைப்ரைட்டிங் காமிக்குது. அப்பப்போ அதில் வந்து நம்ம எது சூஸ் பண்ணுறோமோ அந்த இது இதில் அந்த நேம் வந்து இதில் இருக்கும். இப்போ இதில் டைப்ரைட்டிங் இருக்குது, இதை கிளிக் பண்ணுங்கள். இல்லைன்னா அனிமேஷன் இருக்கும். சரியா?
இப்போ நான் நன் கொடுக்குறேன்னு வச்சுக்கோங்களேன். நன் கொடுத்தோம்னா அந்த ஆனிமேட்டுன்னு வந்துடும். இருக்க ஆனிமேட் இதை சூஸ் பண்ணுங்கள். சூஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு எந்த மாடல், இப்போ நான் இந்த மாடல் சூஸ் பண்ணோம்னா இந்த மாதிரி லெட்டர்ஸ் மாறும். இந்த மாதிரி டைப்ரைட்டிங் மாடல் பண்ணால் டைப்ரைட்டிங் மாடலில் போகணும். அசெண்டிங் மாடலில் பண்ணோம்னா அசெண்டிங் மாடலில் போகணும். பவுன்ஸ் பண்ணுற மாதிரி பண்ணோம்னா அந்த லெட்டர்ஸ்லாம் அப்படியே பவுன்ஸ் ஆகும். இந்த மாதிரி நம்ம சூஸ் பண்ணி நமக்கு எந்த அனிமேஷன் கொடுக்கணுமோ அப்படி கொடுத்துக்கலாம். நீங்கள் இப்போ இப்படி ஒரு பேஜ் ரெடி பண்ணிட்டீங்க. இன்னொரு பேஜ் ரெடி பண்ணணும் அப்படி இன்னொரு பேஜும் வேணும், இது கூட எக்ஸ்ட்ரா எதுவும் ஆட் பண்ணணும் அப்படின்னு வச்சிங்கன்னா இந்த ப்ளஸ் சிம்பிளை கிளிக் பண்ணால் போதும், இன்னொரு பேஜ் ஆட் ஆகும். இதில் வந்து ஒயிட்டாக இருக்கும். இதில் வந்து நீங்கள் டிசைன் கொடுக்கனாலும் இப்போ இதை டெலீட் பண்ணிட்டீங்கன்னா இதில் இந்த இருக்கலாம் டிசைன் கொடுக்கணும். டிசைன் கொடுத்தா இதில் நிறைய டிசைன் ஓப்பன் ஆகும். அதை வந்து அதில் சூஸ் பண்ணலாம். எக்ஸ்ட்ரா பேஜ் ஆட் பண்ணியிருக்கீங்களா, அதில் வந்து இந்த இப்போ இந்த பிக்சரை சூஸ் பண்ணோன்னே நான் எக்ஸ்ட்ரா பேஜில் இந்த பிக்சர் இந்த வீடியோ வந்து ஆட் ஆகிட்டா இதுவுமே நம்ம ஆட் பண்ணிக்கலாம். அதேமாதிரி இந்த வீடியோவில் நம்ம என்ன ஏதாவது எது சேஞ்ச் பண்ணாலும் நம்ம சேஞ்ச் பண்ணி ஒரு போஸ்டர் க்ரியேட் பண்ணலாம். இப்படி அடுத்து மூணாவது பேஜ் ஒன்று ஆட் பண்ணோன்னா அடுத்து ப்ளஸ் சிம்பிளை கிளிக் பண்ணலாம், மூணாவது பேஜ் ஆட் ஆகிரும். இப்போ இந்த மூணாவது பேஜ் உங்களுக்கு வேண்டாம் அப்படின்னாக்கி அதையே செலக்ட் பண்ணிவிட்டு இந்த இடத்துல வச்சு செலக்ட் பண்ணிவிட்டு இந்த டெலிட்டை கொடுத்தீங்கன்னா அந்த தேர்ட் பேஜ் கேன்சல் ஆயிரும். அப்போ இந்த ரெண்டு பேஜ் மட்டும் இருக்கும். இதை நீங்கள் ப்ளே பண்ணி பார்க்கணுன்னா இந்த சிம்பிளை கிளிக் பண்ணிடலாம், இதை ப்ளே பண்ணி பார்க்கலாம். இப்படி ப்ளே ஆகும். இப்படி தான் நம்ம வந்து ஒவ்வொரு போஸ்டரும் ரெடி பண்ணலாம். நமக்கு என்ன போஸ்டர் தேவையோ அதுக்கேற்ற நம்ம ஒரு வீடியோஸாவோ இல்லைனா ஒரு லெட்டர் போஸ்டர்ஸாவோ நம்ம ரெடி பண்ணிக்கலாம். இப்படி தான் canva ஆப்பை வச்சு யூஸ் பண்ணி போஸ்டர் ரெடி பண்ணணும். இதேமாரி இதில் நிறைய பண்ணலாம், நிறைய ஆப்ஷன் இருக்குது. ஒவ்வொன்றும் நம்ம ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி புதுசு புதுசாக போஸ்டர் ரெடி பண்ணலாம். உங்களுக்கு வீடியோ அண்டர்ஸ்டாண்ட் ஆச்சுன்னா லைக் பண்ணுங்கள். Thank you.